ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் முத்துக்குமார். Thirupathi Electrical Coimbatore company. இது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரிஷபோட four hundred E S multi clamp meter பார்க்க போகிறோம், டிஜிட்டல் டைப்பு. வாங்க அதை அன்பாக்சிங்கு, அது எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். வாங்க அதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம், என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாங்க. டிஜிட்டல் கிளாம்ப் மீட்டர் ஒன்று இருக்குங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா டெஸ்ட்டு ப்ராஃப் இருக்குது. இது வந்து எப்படின்னா கொஞ்சம் நல்லா ஹெவியாகவே இருக்குது, நல்லா பிராண்டடுக்கு எத்தனை ஹெவியாக இருக்குது. டெஸ்ட் ப்ராஃபில் போடக்கூடிய கேப் இருக்குங்க. இதில் வந்து டெஸ்ட் பண்ணக்கூடிய கிரா கேப் இருக்குது. வாங்க மீட்டரை பார்ப்போம். மீட் வாங்க இதோட டீட்டெயில் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது ஹோல்டு பட்டனு, இது ஆட்டோ மேனுவல் பட்டனு, இது பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன் பட்டனு, எல்சிடி டிஸ்பிளேங்க, பெரிய டிஸ்பிளே கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் இது நம்ம டெஸ்ட் பண்ணக்கூடிய செலக்டிவ் ஆப்ஷனோட ரொட்டேட்ரு சுவிட்சிங்க. அப்புறம் டெஸ்ட் போட போ போடக்கூடிய பாசிட்டிவ், நெகட்டிவ், ஃபேஸ் நியூட்ரல் அந்த மாதிரிங்க. இது பார்த்திங்கன்னா ஆம்பியர் செக் பண்ணக்கூடியது, ரொட்டேட்டட் டைப்புங்க. நம்ம எந்த டைரெக்ஷனாலும் ரொட்டேட் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி டைப்புங்க. சிடியை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணுறதுக்கு இப்போ சைடில் கொடுத்துருக்குறாங்க, பின்னாடி சைடு. அதாவது எப்போவுமே நம்மளுக்கு சைடில் இந்த இடத்துல வரும். இந்த க ரிசர்வோடது பார்த்திங்கன்னா சைடில் வருதுங்க, சென்டரில் ஆஃபுங்க. இது வந்து டெம்பரேச்சர் செக் பண்ணக்கூடியது. இது பார்த்திங்கன்னா டிசி வோல்டேஜுங்க. இது பார்த்திங்கன்னா ஏசி வோல்டேஜுங்க. ஃபங்க்ஷன் பட்டன் அமுத்துனீங்கன்னா ஹெட்ஸ் பார்த்துக்கலாங்க. அப்புறம் டிசியில் வச்சு நீங்கள் ஃபங்க்ஷன் பட்டன் அமுத்தி ஏசியாகவும் அப்படியே ஒரே இதில் பார்த்துக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா ஓம்ஸ் செக் பண்ணுறதுங்க. இது வந்து டயோடு மோடுங்க. டயோடு செக் பண்ணுறதுக்கு நம்ம இதில் போட்டு செக் பண்ணிக்கலாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் ஃபங்க்ஷன் மோடு அமுத்துனீங்கன்னா இதில் பசரும் நம்ம டெஸ்ட் பண்ணிக்கலாங்க. பசர் மோடும் இதிலே வந்து நம்ம டெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கெப்பாசிட்டன்ஸ் செக் பண்ணுறதுக்குங்க. நீங்கள் கெப்பாசிட்டன்ஸ் செக் பண்ணிக்கலாம். நான் கான்டாக்டிவ் டெஸ்டிங்கு இதில் போட்டு நம்ம வந்து ஒயரில் என்ன வோல்டேஜ் வருதா இல்லையா அப்படிங்கிறத வந்து நமக்கு கரண்ட் இருக்கா இல்லையா அப்படின்ற மாதிரி நம்ம வந்து இன்சுலேஷன் மேலே வச்சு நம்ம டெஸ்ட் பண்ணிக்கலாங்க, அந்த ஆப்ஷனுங்க. இது பார்த்திங்கன்னா ஆம்பியர் செக் பண்ணுறதுக்குங்க. ஃபோர் ஹண்ட்ரட் ஆம்ஸ் வரைக்கும் நம்ம செக் பண்ணிக்கலாங்க. இதில் கிளாம்ப் யூஸ் பண்ணி நம்ம ஃபோர் ஹண்ட்ரட் ஆம்ஸ் வரைக்கும் செக் பண்ண முடியுங்க. வோல்டேஜ் செக் பண்ணி நான் உங்களுக்கு காட்டுறேன். வோல்டேஜை நம்ம செலக்ட் பண்ணியாச்சுங்க. பார்த்திங்கன்னா ஏசி வோல்டேஜ் டூ சிக்ஸ்டீன் வருதுங்க. பார்த்திங்கன்னா அந்த ஃபங்க்ஷன் மோடை நம்ம ஆன் இது பண்ணி ஹெட்ஸ் எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாங்க. ஃபிஃப்டி ஹெட்ஸ் கரெக்டாக வருதுங்க.